இன்னைக்கு பார்க்க போகிற பாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாடல்கள். அந்த ரெண்டு பாடல்களுக்கும் ஏகப்பட்ட ஒற்றுமைகள் இருக்குது. அது என்னன்னா ஒரே சூழ்நிலை, ஒரே கதை, அதே மாதிரி கவிஞரும் கூட ஒரே கவிஞர் தான். ஆனால் இந்த ரெண்டு பாடலுக்கும் வரிகள் பார்த்தீங்கன்னா வேறு வேறு வரிகள். ஆனால் இந்த வரிகள் நம்மளுக்கு சொல்லக்கூடியது என்னென்னா வாழ்க்கையை பற்றி தான் சொல்ல போகுது. வாங்க, இந்த வரிகளை பற்றி சொல்லணும்னா இந்த நிமிஷம், அதாவது நிகழ்காலத்தை அவ்வளோ அழகாக பேசும். அதே மாதிரி வாழ்க்கையை பற்றின ஒரு புரிதலை அழகான ஓமையில் கவிஞர் இந்த பாடலை சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வணக்கம் நட்களை, நான் உங்கள் எம்கே. இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாடலை பார்த்தீங்கன்னா ஒரு மெடிடேஷன் மாதிரி. இந்த பாடல் வரிகளில் அவ்வளோ அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு. அந்த அற்புதங்களை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
கரை வந்த பிறகே பிடிக்குது கடலை,
கவிஞர் இந்த வரிகளில் வாழ்க்கையோட நிலையாமையை பற்றி சொல்கிறாரு. அப்படின்னா வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படின்னு கவிஞரோட வரிகளில் பாருங்களேன்.
நரை வந்த பிறகே புரியுது உலகை.
நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். அப்போதைக்கு அந்த நிகழ்வு வந்து நம்மளுக்கு ஒன்று மகிழ்ச்சியை தந்திருக்கும், இல்லை கவலை தந்திருக்கும்.
இன்றின் இப்போதின் இன்பம் யாவுமே
அதே கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோம்னா அந்த மகிழ்ச்சி தந்த நிகழ்வு நம்மளுக்கு கவலையாக மாறி இருக்கும். அந்த கவலையாக இருந்த நிகழ்வு நம்மளுக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கும். இந்த வரிகள் மாதிரி
நாளை ஓர் அர்த்தம் காட்டுமே.
அவனோட வாழ்க்கை போகிற போக்க கவிஞர் எவ்வளோ அழகான ஒரு ஓமையில் சொல்லியிருக்காரு பாருங்களேன்.
இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா.
ஒரு நிகழ்வை இவன் பார்க்குற கண்ணோட்டத்தையும் இவனோட தொழிலையும் இந்த வரிகளில் சேர்த்தே சொல்லியிருக்காரு கவிஞர்.
ஓசையெல்லாம் துறந்தே காண்கின்ற காட்சிக்குள் நான் மூழ்கினேன்.
வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு இவன் வாழ்க்கையை பார்க்குற கண்ணோட்டம் இந்த வரிகளில்.
புவி போகும் போக்கில் கை கோர்த்து நானும் நடப்பேன்.
ரெண்டாவது பாடல் பற்றி பார்க்குற மாதிரி கவிஞரை பற்றி பார்த்துருவோம். ஏன்னா
வாழாயன் வாழ்வை வாழவே
இந்த பாடலை கேட்கும்போது ஏதோ ஒரு ஞானி எழுதுன மாதிரி இருக்கும். ஆனால் இது ஞானிலாம் கிடையாது. ஒரு நடுத்தர வயது இளைஞன் வாழ்க்கையில் ஒரு முக்கால்வாசி தூரம் கூட கடந்திருக்க மாட்டார்.
தாழாமல் மேலே போகிறேன்.
ஆனால் வாழ்க்கை அவருக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்கள் நிறையா. அந்த அனுபவம் தான் இந்த பாடல் வரிகள். இந்த வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வயசுலாம் தேவை கிடையாது. ஏன்னா வாழ்க்கை எந்த வயசுனாலும் நம்மளுக்கு பாடம் சொல்லித்தரும். அதனால் எப்பயுமே எச்சரிக்கையாகவும் தைரியமாகவும் இருக்கணும். கடைசியில் அந்த வாழ்க்கையோட கரைஞ்சு போயிடுவோம் கவிஞர் சொன்ன வரிகள் மாதிரி. முதல் பாடலில் என்னென்னலாம் விட்டாரோ அதெல்லாம் ரெண்டாவது பாடலில் பிடிச்சிட்டாரு. ஏன்னா மனிதனோட இயல்பே என்னென்னா முதல்ல விட்டதை ரெண்டாவது பிடிக்க தான் பார்ப்போம். அப்படி தான் இந்த பாடலும்.
அவனுக்குள்ளே இருக்கிற கேள்விக்கு அவனுக்குள்ளேயே பதில் இருக்கும்போது பதிலை எங்கே போய் தேட முடியும் இவனால்?
நான் என்பது யாரோ பெருந்திரளினிலே வாவென்றொரு வாழ்க்கை சிறு குரலாய் அருளாய் பேச
அந்த பதிலை இவன் கண்டுபிடிச்சோன்னே இவனோட வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும்.
போகாதொரு ஆழம் தேடி நீந்தி நீந்தி மூழ்கி போவேன்.
இவனோட மனநிலை இந்த வரிகளில் அழகான ஒரு ஓமையோட
ஆருடைத்தாலும் சிரிக்கின்ற பொம்மை போல்
வாழ்க்கையின் எல்லைக்கு போய் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வந்த மனுஷன் அந்த வாழ்க்கையோட கரைஞ்சு போயிடுவான் இந்த வரிகள் மாதிரி.
போது நன்றாக பேராற்றலில் கரைந்து போகிறேன். பூதவே
ஒரு கட்டத்தில் வாழ்க்கையோட உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மனசு எதுக்குமே அழட்டிக்காது.
அலட்டாமல் எளிதாய் நானும் ஓருயிர் என்றே இருப்பேனே.
குழந்தை அழுகையை ஆசுவாசப்படுத்த எப்படி ஒரு தாலாட்டோ அதே மாதிரி வளர்ந்த குழந்தைய ஆசுவாசப்படுத்த இந்த ரெண்டு பாடல்களும் நம்ம கவிஞர் தந்திருக்காரு. இந்த ரெண்டு பாடல்களையும் உங்களுக்கு பிடிச்ச வரியை நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
தாலாட்டும் காலம் தலையாட்டும் ஞானம்.
வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் எம்கே.